ஹாய் மக்கா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோன்னா வெண்டைக்காய் விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னா, வெண்டைக்காய் நிறைய வெண்டைக்காய் விற்று வாங்கி நிறைய குறுக்க போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் முத நாள். எவ்வளோ நாளில் குறுக்குதுன்னு தெரியாது. 2-3 நாள் 4 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் குறுக்கிறதுக்கு. அப்போது நம்ம இந்த இடத்தெல்லாம் களைச்சி ஏற்கனவே கீரை போட்டிருந்தோம். அது மழை வெள்ளத்தில் எல்லாமே போனனால கீரை விவசாயம் ஃப்ளாப் ஆகிட்டு, அப்போ இந்த வாட்டி நல்லா மாதம் எல்லாம் பார்த்து வச்சுருக்கோம். மாதம்னா டிசம்பர் மாதம் வெயில் டைமில் தான் வெண்டைக்காய் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நம்ம ஃப்ளாப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் விவசாயத்துக்கு நம்ம கரெக்டாக மந்த்து பார்த்து வச்சுருக்கோம். அப்போது என்ன இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருக்கா, பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த இடத்துல ஆள் நடந்து போகிற மாதிரி ஒரு இடம் விட்டுட்டு இங்கே எல்லாமே குண்டு குண்டா குண்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? நல்லா பாருங்கள். இந்த குண்டில் எல்லாமே ரெண்டு ரெண்டு விற்று வச்சு போட்டிருக்கேன். ஃப்ளாப் ஆகவே கூடாது இந்த வாட்டி. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம இதில் பார்த்திங்கன்னா பழைய கீரை எல்லாம் கிடக்கு பார்த்திங்களா. கீரை எல்லாம் நம்ம ஃப்ளாப் ஆகிட்டு நல்லா மழை வெள்ளத்தில் நம்ம உரம் எல்லாம் போட முடியலை, பூச்சிகள் தாக்குதல் எல்லாம் அதிகமாக இருந்து இப்போ இந்த வாட்டி ஃப்ளாப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா குண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு விற்று போட்டிருக்கோம். ஸ்ப்ரிங்க்லர் வச்சு நம்ம தண்ணி ஊற்றலாம் கொஞ்ச நாள் வளர்ந்த பிறகு. அப்போ எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு விற்று போட்டிருக்கோம் மக்கா. இப்போ வெண்டைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. இந்த வாட்டி நம்ம ஃப்ளாப் ஆகவே கூடாது. இங்கேருந்து அங்கே வரைக்கும் வெண்டைக்காய் வச்சுட்ருக்கோம். ஏதேசம் 100 குண்டில் ஒரு 200 விற்று வச்சுட்ருக்கோம். அப்போது இந்த வாட்டி பார்ப்போம். நம்ம வீட்டு அவசியத்துக்கு தான், நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் மேக்ஸிமம் பேலன்ஸை கொடுக்கலாம். இது வந்து நல்ல பனி சீசன் ஆகும், பனி. அப்புறம் இந்த சைடு இந்த பாறைக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல மிளகா படர்ந்து போய்ட்டுருக்கு. படத்தி விட்டது தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக படர்ந்து போயிட்டுருக்கு மக்கா. அப்போ மக்கா day 1 இன்னைக்கு. நீங்கள் கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. day 1ல் இப்படி என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சாணி உரம் எல்லாம் போட்டு அதில் ரெண்டு ரெண்டு விற்று வச்சு மூடி போட்டிருக்கோம். அப்போ இனி 3 நாள் கழித்து தான் இதில் தண்ணி ஊற்றணும். ஏன்னா ஏற்கனவே தண்ணி ஊற்றிருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? ஒரு 200 செடிக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் இப்படி பார்த்தா 100 செடி தான் வைக்கணும். இங்கே வச்சதும் இல்லாமல் நம்ம அந்த திட்டிலையும் வச்சுருக்கோம். இது ஒரு தனி திட்டையாகும். திட்டை ரெடி பண்ணது நம்ம ஜோபி தம்பி நிறைய பேர் சேர்ந்து தான் ரெடி பண்ண இந்த திட்டையை.
இப்போ இதுலேயும் நட்டு தான் விட்ருக்கோம். இதில் ஒரு 3, அப்போ இப்படி ஒரு 3, இந்த சைடு மேலே. அப்போது அந்த கத்திரிக்காய் தோட்டத்துக்கு இடையில எல்லாம் நிறைய வச்சு விட்ருக்கோம். அங்கங்கே ஈரப்பதமாக இருக்குல்ல, ஆனால் அதில் இதில் ஏன்னா பேலன்ஸ் கொஞ்சம் விற்று இருந்து எல்லாத்தையுமே 2 3 அப்படி போட்டுட்ருக்கோம். இப்போ படர்ந்து வரட்டும்னு நல்லா பார்ப்போம். 45 நாளில் நம்ம அறுவடை பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பேக்கில் இருந்தால் பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு day 1 சரியா? 2 நாளுக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா 3 நாளுக்கு ஒரு வாட்டி வீடியோ போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட வாழைகள் பார்த்திங்கன்னா நல்லா குலைக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குமான்னு தெரியலை. எனக்கு நல்லா கிடைக்குது. ஏன்னா நானே நட்டது, நானே தண்ணி ஊற்றுனது, யாருமே ஹெல்ப் இல்லாமல் நம்ம வளர்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாழை. சரி மக்கா, நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நான் கூடுதல் பேச விரும்பலை, ஏன்னா நீங்கள் ஒரு டென்ஷன் ஆயிடுவீங்க. பார்த்தீங்களா வாழையை பார்த்தீங்களா ஜம்முன்னு வந்துருக்குல்ல இந்த மலையில். இது வரைக்கும் ஒரு உரமும் போடலை அதுக்கு. ஏன்னா நிறைய பேர் உரம் போடுன்னு சொன்னாங்க, நான் போடவே இல்லை. இயற்கையான ஃபுட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வாழை நல்லா பெருசாக இருக்கா, இது கொஞ்சம் பெருசாக இருக்கா, இந்த இடையில இருக்க சின்னதாக இருக்குது. உரம் போட்டால் எல்லாமே ஒரே மாதிரி வளரும். நம்ம உரம் போடாததுனால டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இடையில இருக்க சின்னதாக இருக்குது, இந்த சைடு இருக்க ரொம்ப குட்டியாக இருக்குது, அதை விட இது ரொம்ப குட்டியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உரம் கூடுதல் போடலை, உரமே போடலை. இப்போ டிசம்பர் மாதம்னால பனி ரொம்ப இந்த மலைகளெல்லாம் மறைச்சிருக்கு, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள் மலைகள். சரி மக்கா, அப்போ பார்ப்போம். இன்னும் day 1 மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஃபாலோ பண்ணுங்கள். 45 நாள் இது நல்லா வளர்ந்து வரும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம கீரை பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கீரை கிடக்கு. ஃப்ளாப் ஆகிட்டு இந்த வாட்டி ஃப்ளாப் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதேமாரி கத்தரிக்காய் பார்த்திங்கன்னா நான் மருந்தடிக்க கூடாதுன்னு நினச்சேன். புழு பூச்சி எல்லாமே வந்து தின்னுட்டு போயிடுது. அதனால் கொஞ்சம் போல் பவுட்ரு மாதிரி ஒரு சாதனம், எறும்பு பொடி, பீர்டாங்க கூட போடலை, எறும்பு பொடி தான் போட்டுட்ருக்கோம். ஏன்னா எறும்பு பொடி கொஞ்சம் எஃபெக்ட் இருக்காது. இன்னைக்கு தான் போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் ஸ்ப்ரிங்க்லரை ஓட்டி விட்டுருந்தேன். ஸ்ப்ரிங்க்லர் தெரியும் இல்லை உங்களுக்கு, மழை உருவாக்கும் கருவி. சரி மக்கா, சரி மக்கா, அப்போ நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க சரியா. நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா நிறைய மிளகு குறுக்க வச்சுருக்கோம். அந்த மிளகு நட்டு விடணும். குருத்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆனோன்னா பிடிங்கி பிடிங்கி நட்டுறணும் எல்லா இடத்துலையும். இந்த சைடு இல்லை, இந்த சைடெல்லாம் நட்டு விடணும். சரி மக்கா, எல்லா இடத்துலையும் வாழை நல்லா அழகாக குருத்து வளர்ந்து வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா.